அரசியல் தலைமை ஜூன் 4க்கு பிறகு மாறும். அனைத்திந்திய அதிமுகவை அண்ணன் OPS கரங்களிலே ஒப்படைக்க போகிறார். எரிமலை என்பது ஒரு நாளில் வெடிக்காது, அது கனன்று கொண்டே இருக்கும். உச்சம் வருகிற போது வெடிக்கும். அது ஜூன் 4க்கு பிறகு வெடிக்கும். எடப்பாடிக்கு சருகு காலம் தொடங்கிவிட்டது.
Taste Daily. Taste the Daily.
எடப்பாடியின் தலைமையை ஏற்பதும் 810 விஷத்தை மருந்து குடிச்சிட்டு சாவதும் ஒன்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
சார், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இதே சின்னத்துல வெற்றி பெற்றுட்டா இனிமே இரட்டை இலை சின்னத்துக்கு நீங்க போட்டியிட மாட்டீங்கல்ல? அதாவது சட்ட போராட்டங்கள் தொடராது. ஏன்னா ஆள் சின்ன முக்கியம் இல்லை, ஆள் தானே முக்கியம். இந்த பலாப்பழத்துல ஜெயிச்சா பலாப்பழ சின்னமே தொடருமா? சட்ட போராட்டங்கள்லாம் கைவிடப்படுமா? புது கட்சி தொடங்கப்படுமா?
எனக்கான ஒரு சொத்தை மீட்பதற்கு நான் போராடுகிறேன். அந்த சொத்து ஒரு டிஸ்பியூட் ஆயிருச்சு. அந்த சொத்தை மீட்கிற வரை பக்கத்தில் ஒரு வீடு எடுத்து நான் குடியிருக்கிறேன். அது மீட்கிற வரை இந்த வீட்டில் குடியிருக்கிறேன். மீட்டதுக்கு பிறகு என் உரிமைக்கு உரிய, என் பாத்தியத்திற்குரிய என் உரிமையை உறுதி செய்து கொண்டு என் சொத்துக்கு போய் நான் உட்கார்ந்துருவேன். அதுபோல இந்த பலாப்பழ சின்னம், இந்த போட்டி என்பது தற்காலிகமானது. ஜூன் 4க்கு பிறகு எல்லோரும் இந்தியாவில் உள்ள வாக்காளர்கள் எல்லாம் ஓட்டு கேட்கிறார்கள். அண்ணன் OPS ஒருவர் தான் ராமநாதபுரத்திலே ஓட்டோடு சேர்த்து தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு தீர்ப்பு கேட்கிறார். மக்களிடம் நீதி கேட்கிறார். அந்த ராமநாதபுரத்து மக்கள் ஓட்டு போட்டு ஒரு எம்பியை உருவாக்கப் போவதில்லை, அதோடு சேர்த்து அதிமுகவையும் பாதுகாக்கப் போகிறார்கள். அனைத்திந்திய அதிமுகவை அண்ணன் OPS கரங்களிலே ஒப்படைக்கப் போகிறார்கள். அரசியல் தலைமை ஜூன் 4க்கு பிறகு மாறும். என்னை பொறுத்தவரை எடப்பாடிக்கு சருகு காலம் தொடங்கிவிட்டது. அண்ணன் OPSற்கு கனியும் காலம் தொடங்கிவிட்டது. அதுதான் எங்களுக்கு பழம் கையில் பகவானால் கிடைத்திருக்கிறது.
தோற்பதும் வெற்றி பெறுவதும் வந்து மக்களுடைய கையில் இருக்கு. ஆனா ஒரு வேளை OPS தோல்வி பெற்றால் இதோடு அரசியலிலிருந்து அவர் காணாம போயிடுவார்னு சொல்லிட்டு உங்களுடைய அதிமுக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
சார், நான் சொல்லட்டேன்ல,
இதோடு கடைசி அவர் அவ்வளவுதான்.
அது அவர்களுடைய ஆசை, அப்படியாவது நடந்து விட என்று நினைக்கிறார்கள். நான் கேட்கிறேன், 96ல முதலமைச்சராக இருந்த புரட்சித் தலைவி அம்மா பர்கூரில் சுகவனம் என்று சொல்லக்கூடிய திமுகவை சேர்ந்த ஒரு இளைஞரிடம் தோற்று போனாங்க. அவரே தோத்துட்டாங்க, ஜெயிலுக்கு போயாச்சு, கட்சி முடிந்து விட்டது, போட்டி அதிமுக புறப்பட்டு விட்டது, கட்சியெல்லாம் சிதறிடுச்சு, அதிமுக முற்றுக்கு வந்து விட்டது சொன்னது காலம் நினைவிருக்கிறதா? இங்கே இருந்த முன்னாள் அமைச்சர் திரு அழகிரி அவர்கள் எங்கே இருக்கிறது அதிமுக என்று கேட்டாரா இல்லையா? அதற்கு பிறகு அதிமுக 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறது. ஒரு கட்சி தொடர்வதும் அந்த கட்சிக்கு தலைவர் யாராக இருக்க வேண்டும் என்பதையும் தொண்டர்களும் மக்களும் முடிவு செய்வார்களே தவிர, ஒரு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு இடைக்கால சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் வைத்து ஒருவருடைய அரசியல் முடிந்து விட்டது என்று சொல்வது அது அவர்களுடைய ஆசை அல்லது அது ஒரு ஏளனமான பார்வையாக நான் கருதுகிறேன். மக்கள் தீர்மானிக்க காத்திருக்கிறார்கள். அண்ணன் OPS அவர்கள் பாஜக தலைவர் திரு அண்ணாமலை சொன்னது போல ஜூன் 4க்கு பிறகு அவர் விஸ்வரூபம் எடுப்பார். அதிமுகவின் தலைமை அவர் கட்டுப்பாட்டுக்கு வரும். தொண்டர்கள் அவர் தலைமையில் தான் அதிமுகவை ஒன்றிணைக்க முடியும் என்ற கருத்து இப்பொழுதே வந்துவிட்டது. நான் திருப்பிச் சொல்கிறேன், எரிமலை என்பது ஒரு நாளில் வெடிக்காது, அது கனன்று கொண்டே இருக்கும்.
உச்சம் வருகிற போது வெடிக்கும். அது அதிமுக தொண்டர்களிடம் ஒற்றுமை வேண்டும் என்கின்ற ஒரு எளிமை குமுறல் என்பது கடந்து கொண்டிருக்கிறது. அது ஜூன் 4க்கு பிறகு வெடிக்கும். ஒன்றுபடுத்தக்கூடிய அந்த மூத்தவன் கடமையை செய்யக்கூடிய தகுதி அண்ணன் OPS தான் இருக்கிறது. இன்றைக்கு வரை அவர் தடித்த வார்த்தை பேசியது கிடையாது. ஒற்றுமை என்ற வார்த்தையை அவர் என்றைக்கும் கெட்ட வார்த்தை என்று கருதியது கிடையாது. அதிமுக ஒன்றுபட்டால் தான் எதிர்காலம். பிளவுற்றை அனைவரும் ஒன்று சேர்வோம் வாருங்கள் என்று கேட்கக்கூடிய நல்ல மனது அவரிடம் இருக்கிறது என்பதை தொண்டர்கள் புரிந்திருக்கிறார்கள். எடப்பாடியால் ஆதாயம் பெற்றவர்கள் 4.5 வருடம் ஆட்சியில் அவரோடு இருந்து ATM பணம் கொட்டக்கூடிய துறைகளை பெற்று ஆதாயம் பெற்றவர்கள் மட்டும்தான் அவர் பின்னால் இருக்கிறார்கள். அவர்களும் இப்பொழுது மறுபரிசீலனை செய்ய தொடங்கிவிட்டார்கள். அவர்களிடம் குழப்பம் உருவாகிவிட்டது. அதனால ஜூன் 4 வரை பொறுத்திருங்க. அண்ணன் OPS எப்படிப்பட்ட ஒரு மறுபிரவேசத்தையும் ஒரு விஸ்வரூபத்தையும் எடுக்கப் போகிறார் என்பதை நீங்களும் சேர்ந்தே பார்க்கலாம்.
OPS பயணிப்பதில் திடமான மனநிலையில இருக்கிறீங்களா?
இதே பத்திரிகையாளர் மன்றத்தில் நான் உச்சமாக சொன்னேன் சகோதரர்களே, அதுக்கு மேல சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. அதை நீங்க தான் கேட்டீங்க, நான் சொன்னேன்.
நான் தான் கேட்டேன், சொல்லிட்டீங்க.
எடப்பாடியின் தலைமையை ஏற்பதும் 810 விஷத்தை மருந்து குடிச்சிட்டு சாவதும் ஒன்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். நான் ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு ஒரு மூன்றாம் திராவிட பெரியக்கமான அதிமுகவை மூன்றாம் தலைமையை வழிநடத்துகிற அளவுக்கு எடப்பாடியிடம் திறமை இல்லை, தகுதி இல்லை, அதைவிட விசாலமான மனசு இல்லை, நல்ல எண்ணம் இல்லை. அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு துணை போகிறார், திமுகவினுடைய வெற்றிக்கு துணை போகிறார். 9 தேர்தல்களாக திமுகவை வெற்றி பெற வைத்திருக்கிறார். இந்த தேர்தலில் எடப்பாடிக்கும் பதவி உயர்வு உண்டு. எடப்பாடிக்கு என்ன பதவி உயர்வு நீங்க கேட்கலாம். 10 தோல்வி பழனிசாமி என்கிற பதவி உயர்வு உண்டு. 9 தோல்வியிலிருந்து ஒரு 10வது தோல்விக்கு உயரப்போகிறார். அதனால வந்து என்னை பொறுத்தவரை எங்களை வந்து எடப்பாடியின் தலைமை ஏற்பதில் எக்காலத்திலும் எங்களால் முடியாது. எடப்பாடி இந்த கட்சியை வழிநடத்தும் தலைமைக்கு தகுதியற்றவர். எதிர்காலத்தில் கூட எத்தனை இடைத்தேர்தல்கள், எத்தனை பொது தேர்தல்கள், அந்த தேர்தல் பணிக்குழுவுடைய தலைவராக அண்ணன் OPS தான் அம்மா நியமித்தார். புரட்சித் தலைவி அம்மா வழிகாட்டும் திசைகளெல்லாம் வெற்றியை கொண்டு வந்து குவித்தவர் அண்ணன் OPS. அவர் விரல் நீட்டும் திசைகளிலெல்லாம் இடைத்தேர்தல் வெற்றி, பொது தேர்தல் வெற்றி என்று அம்மா நினைப்பதையெல்லாம் செயலாக்கம் செய்து கொடுத்த தலைவர் அண்ணன் OPS. அதனால OPSக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்கிறது. எடப்பாடியின் தலைமையை எவரும் ஏற்க மாட்டோம்.
Taste Daily. Taste the Daily.